ஆடி காத்துல ஆடுதடி தேடுதடி அழகையும் மூடுதடி அன்பே உன் சேல. நீ முன்னே நடக்கையிலே கையாட்டி அடக்கி தடிந்தால குத்தி கிடிக்கிறியே. உன் கத்தி விழி பார்வையிலே.
ஏய், யார் யா நீ பாடுற வாயை பொத்திக்கிட்டு? சொந்தமா சுருத்தா காலில் ஓட்டின கரச காட்டு மண்ணா, சேல ஓட்டின சவ காட்டு மண்ணா, அவனா இவனா ஆத்திரமண்ணா.
ஏய், எங்க கலை இலக்கியத்தோட செந்தாமரை பாலன் நான் நடத்துற நிகழ்ச்சி பாக்குறேன், கூப்பிடுறாவல.
டண்டனக்கர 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 டண்டனக்கர. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நான் அம்மி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படிக்கல்லு, நிக்க மாறத வச்சு பாரு அசையாத கருங்கல.
என் மனச பறி கொடுத்தேண்டி உன் மங்கையவ கூந்தலுக்குள்ள மல்லிகை ரோசா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவள.
ஏ ஏ ஏ ஏ ஆ சரி. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குளிக்கு மின்னிக்கு வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குளிக்கு மின்னிக்கு வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. ஏன் உடம்ப பாரு சந்தன காடு, நீங்களானா வீரப்ப நாடு இருக்கும் வாசம் எந்த பையன் பாக்குறான், கிடைச்சா போதும் கிடைச்ச திசையில் எத்துறான்.
அடி சிரிக்காத பூச்சலையே, அடி ராத்திரிக்கு என்ன விலைய, உன் தங்க முகம் மினுமினுக்குதடி, உடம்பு தக்காளி போல் தளதளக்குதடி.
ஏ ஏ ஏ ஏ ஆ வேட்டையை நான் மைக்க போட்டி, போதையை நான் பொண்ண போட்டி, தோசைக்கு தான் கார போட்டி, ஆசைக்கு தான் ஆள போட்டி, சோகத்துக்கும் நீ வரணும் போகத்துக்கும் நீ வரணும், ஊத்திக்க நானே நானே நான் வெரிசுகெல்லாம் பரசரும். நகரு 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 நகருடா, நாளைக்கு கொல்லைக்கு மின்னிக்கு வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு கொலைக்கு மினுக்கும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, என்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. ஏன் உடுத்த வேணும் காஞ்சி பட்டுதான், உரசி பாரு தங்க கட்டினா, மணக்க மணக்க மதுரை மல்லி வாங்கித்தா, மஞ்ச தாலி மேலதாரம் சேரத்தா.
அடி நாடு விட்டு நாடு வந்த சிரிக்கி உன்னை வச்சிருக்க நெஞ்சுக்குள்ள இருக்கு.
ஏ ஏ ஏ ஏ ஆ
அடி பல பழம் போல் இருக்க பெருத்து உன்னை போறேன் கீத்து கீத்தாறுத்து.
சரி. ஏ தல்லா கோலம் தெப்ப கோலம் நடந்து வரும் நீச்ச கோலம் பட்டாயில செழிப்பு நிலம் தொட்டா இது புளிப்பு வரும் கட்டாங்கர கட்டப்புள்ள கூட்டணிய பேசப்படும் கட்டாயமா மூண்டு வரும் விட்டானுக்கும் பாத வரும் நகரு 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 நகருடா நாளைக்கு கொல்லிக்கு மின்னிக்கு வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு கொல்லிக்கு மின்னிக்கு வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு என்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. தானா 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 நானா நானா நானா. ஏ நண்டனக்கு நனக்கு நனக்கு ஏ நனக்கு நக்கு நனக்கு நனக்கு ஏ நண்டனக்கு நனக்கு நனக்கு ஏ நனக்கு நக்கு நனக்கு நனக்கு ஏ நண்டனக்கு நனக்கு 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 நக்கு நனக்கு நனக்கு ந.
ஏ டுபுக்கு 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 டுபுக்கு. ஏ அச்சக் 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 அச்சக். ஏ டுபுக்கு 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 டுபுக்கு. ஏ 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 ஏ.
ஆ ஆ ஆ.
அது சரி.
நன்றி நன்றி. அன்பு தம்பியை பாராட்டி நம்மளுடைய வடக்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையினுடைய மாவட்ட அமைப்பாளர் எங்கள் அமைப்பாளர் அன்பிற்குரிய செந்தாமரை பாலு அவர்கள் ரூபாய் 501 பொற்காசுகளை அன்பு தம்பியை பாராட்டி வழங்கியிருக்கின்றார்கள். அன்பு தம்பியினுடைய மீண்டும் ஒரு அற்புதமான காட்சி இவ்வரங்க மேடையிலே தோன்றும். அதற்கு முன்னதாக ஆமா, ரொம்ப வித்தியாசமா பல்ட்டி அடிப்பாரு.
இதை விட ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, மதுரையிலிருந்து வந்திருக்கிற கலைவருமே சமீபத்தில் தமிழக முதல்வர் ஐயா முத்தமிழ் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் கையால் கலை வளர்மணி பட்டம் வாங்கினார் என்பது ஒரு முக்கியமான செய்தி. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்தியா முழுவதும் வளம் வரக்கூடிய அற்புதமான தம்பி, வாய் கூட சரியா பேச முடியாத ஒரு சிறுவன். தம்பி மாப்பிள்ள நன்றி சொல்லிடு, ரொம்ப நேரம் பேச.
சரி வந்து சரி நான் எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சரி.
நன்றி நன்றி. இன்னும் ஏராளமான காட்சிகள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட மணி 8:30 மணி ஆயிடுச்சு.